Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு laddu recipe தான். நம்ம பிள்ளைங்கள்லாம் இப்போ வீட்டில் இருக்கிறப்ப, அதுவும் இப்போ வெயில் அதிகமாக இருக்கிறப்ப இப்படி laddu செஞ்சு கொடுத்தோம்னா உடலுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த laddu recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கப்பு அளவு கம்பு எடுத்திருக்கேன். ஏற்கனவே நான் சுத்தப்படுத்தி வச்சுட்டேன். சுத்தப்படுத்தின கம்பை ஒரு கடாயில் போட்டுட்டு நல்லா வறுத்துடுங்க. அது நல்லா வறுபடட்டும். கம்பில் இயற்கையாகவே குளிர்ச்சித்தன்மை இருக்குது. நம்ம கூழ் இந்த மாதிரி தான் நம்ம செஞ்சுவோம். ஆனால் சின்ன பிள்ளைங்க குடிக்க மாட்டாங்க. அதுக்கு நம்ம இப்படி செஞ்சு கொடுக்குறப்ப உடலுக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும், உடம்புக்கும் குளிர்ச்சியாகவும் இருக்கும். நல்லா அதுக்கு ஒன்று ரெண்டு பாப்கார்ன் மாதிரி அப்படியே பொரியும். அந்த பொரியிற வரைக்கும் நீங்கள் நல்லா வறுபட வறுபடட்டும். இதில் சேர்க்குற பொருட்களும் ப்ரோட்டீனாகவும் இருக்கும். நல்லா இந்த மாதிரி வறுபட்டுடுச்சு. ஒரு தட்டில் போட்டு ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறட்டும். ஆறினவுடனே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. ரொம்ப வலுவலுன்னு அரைபடாது, ஓரளவுக்கு கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கும். அந்த அளவுக்கு அவ அரைப்பட்டால் கூட போதும். ரொம்ப க கொர கொரன்னு இருந்துச்சுன்னா லேசாக ஜலிச்சு கூட எடுத்துக்கோங்க. இது நல்லா வலுவலுன்னு வந்துருச்சு. வந்ததை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த அளவு நம்ம வந்து கம்பு எடுத்தோமோ அதே அளவு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலையில் நல்லா ப்ரோட்டீன் சத்து இருக்குது. வளர குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இதில் ஒரு laddu நம்ம கொடுத்தாலே வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். அதையும் கலந்துக்கோங்க. கலந்துட்டு ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. அந்த இனிப்பு தூக்கி கொடுக்கறதுக்காக தான். நம்ம எந்த அளவு நம்ம கம்பு எடுத்தோமோ அதே அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு வெல்லத்துக்கு அரை கப்பு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு வெல்லம் கரைஞ்சா போதும், பாகுபதம் எதுவுமே தேவை கிடையாது. ஒரு பிஞ்சு உப்பு, ஒரு கால்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு நம்ம நெய்யும் அதிகமாக தேவைப்படாது. ஒரே ஒரு ஸ்பூன் வாசனைக்காக தான் நம்ம சேர்க்க போகிறோம். இது நல்லா கரைஞ்சிடுச்சு. அந்த சூடோடையே நம்ம ஊற்றிருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு கலந்துக்கோங்க. ஒரு கப்பு வெல்லம் அரை கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க, ஒரு வாசனைக்காக தான்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிற வெல்லத்தையும் நம்ம கரைசலையும் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அப்படியே இருக்கட்டும். நல்லா சூடு ஆறின உடனே தான் laddu பிடிக்கணும். சூடோடு கையில் பிடிக்க வர முடியாது. அதனால் கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இது கொஞ்சம் ஆறின உடனே லட்டுகளாக பிடிச்சிட வேண்டியதுதான். நல்லா ஆறிடுச்சு. வேணுங்கிற வடிவில் லட்டுகளாக பிடிச்சிருங்க. இது கையில் ஒட்டவும் செய்யாது. நமக்கு இதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் தான் நம்ம நெய் சேர்த்துருக்கோம். ஆரோக்கியமானதாகவும் இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. இது நல்லா ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா பத்து நாளே கூட உங்களுக்கு கெட்டு போகாது. இது நான் குறைஞ்ச அளவு செஞ்சு கொடு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு வேணுன்றதால கொஞ்சம் கூடுதலாகவே நீங்கள் செஞ்சு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். snacks கொடுக்கும் பொழுது இப்படி ஹெல்த்தியாகவும் நம்ம செஞ்சு கொடுக்குறப்ப பிள்ளைங்களுக்கும் நல்லது, உடம்புக்கும் ஆரோக்கியமாக இருக்கும், எதிர்ப்பு சக்தியும் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான kambu laddu தயாராகிடுச்சு. பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.